காணொளி பார்த்து பல சின்னஞ்சிறு நேரம் வீணடித்து மனம் வாடி மதிப்பெண் குறைந்து பிறர் வாட பல செயல்கள் செய்து ஆசை கூடி பருவம் மறந்து கொடுங்கூற்றுக்கிரையென பின் மாயும் பல வேடிக்கை மாணவரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தீரோ? நூலகம் சென்று புத்தகம் படித்து வித்தகம் படைக்க சத்தியம் எடுத்தோம். மாதா பிதா குரு தெய்வம் இவர்களை வணங்கினாலே வாழ்க்கையில் உதயம். எந்தையும் தாயையும் குறைவில்லாதொரு குருவையும் அனைத்துமாயிருக்கும் ஆண்டவனையும் அன்பையும் அறிவையும் அவையோர் அத்துணை பேரையும் வணங்கி நல்ல கருத்துக்களில் இயங்கி தமிழன்னை மடியில் மயங்கி எனது உரையை துவங்குகிறேன். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்போ மனிதநேயம். மனிதன் இது வெறும் வார்த்தை அல்ல, இறைவனின் ஆற்றல் மிக்க படைப்பு. மக்களை மாக்களிலிருந்து பிரித்து காட்டி பகுத்தறிவு, பரிணாம வளர்ச்சி ஆகியவற்றால் கிடைத்த பரிசு மனிதன். அப்படிப்பட்ட மனிதன் புனிதனாக ஆக வேண்டும் என்றால் மனித நேயம் என்ற மகுடத்தை சூடினால் மட்டுமே மனித சமூகம் மலரும் என்பதுதான் மாபெரும் உண்மை. ஆம், மதங்கள் அனைத்தும் அன்பையே முதன்மைப்படுத்தி போதிக்கின்றன. ஆனால் மனிதனோ மதங்களை அடையாளம் காட்டி உயிர்களை துச்சமாக மதிக்கின்றான். காரணம் மதவெறி. அண்மையில் ஒரு சம்பவம். கேரளாவில் வாழைத்தோப்புக்குள் புகுந்த யானைகள் வாழை மரங்களை எல்லாம் நாசம் செய்தன. ஆனால் ஒரே ஒரு மரம் மட்டும் எஞ்சி இருந்தது. அருகே சென்று பார்த்தபோதுதான் அதற்கான காரணம் புரிந்தது. அந்த மரத்தில் ஒரு குருவி கூடு கட்டி குஞ்சு பொரித்திருந்தது. ஆக இனத்தை கடந்து உயிர்களை நேசிக்கின்ற பொழுது ஒரு மிருகம் மனிதனாக மாறுகிறது. மனிதத்தை கடந்து இனத்தை நேசித்து கௌரவ கொலை செய்கின்ற பொழுது ஒரு மனிதன் மிருகமாகிறான். ஆக இந்த உலகத்தவரை பார்த்து உரக்க கேட்போம், நீ என்ன ஆளு, மனிதனா இல்லை மிருகமா என்று. மனிதன் தனக்குள் இருக்கும் நேயத்தை வெளிப்படுத்த வேண்டும். இனியாவது மனிதநேயம் மலர வேண்டும் என்றால் நம் பள்ளிக்கூடங்கள் வெறும் பாடங்களை மட்டும் கற்பிக்கும் கூடங்களாக அல்லாமல் மனிதநேயத்தை போதிக்கும் கல்வி சோலையாக மாற வேண்டும். பெரியவர்களை மதிக்க வேண்டும், சிறியவர்களிடம் அன்பு காட்ட வேண்டும், எல்லா மதத்தவரையும் சகோதர சகோதரிகளாக பார்க்க வேண்டும் என்றால் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்ற தத்துவ கோட்பாட்டின்படி நாம் வாழ வேண்டும். இப்படி வாழ்ந்தால் மதவெறி நீங்கும், மனிதநேயம் தலை தோங்கும், நம் தலைமுறைகள் சிறந்தோங்கும் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.